bakthi glitz ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லாம் வல்ல என் தாய் பிரத்யேகரா விஷ்ணுமாருடைய பரிபூரணமான ஆசி இதை பார்க்கின்ற கேட்கின்ற உங்கள் அனைவருக்கும் சேரணும். அந்த வகையில் பார்க்கும் பொழுது நவ கிரகங்களில் பலம் வாய்ந்த கிரகம்லாம் எதுவுமே கிடையாது. ஒன்றுக்கு ஒன்று சலித்ததல்ல. ஆனாலும் கூட தன்னுடைய வலையில் கர்மாவுக்கேற்ற விளைவை தரக்கூடியதில் நீண்ட காலமாக நம்மை சிறைபிடித்து வைத்திருப்பவன் யாருன்னு பார்த்தா சனி பகவான். சனி பகவானை பார்த்து அச்சப்பட தேவையில்லை, பயப்பட தேவையில்லை, நடுங்க தேவையில்லை. நம்பிக்கையோடு நாம் நெருங்குவோமானால் இவனை மாதிரி உற்ற தோழன், இவனை மாதிரி ஒரு அற்புதமான சக்தி கிடையாது. வடபுலத்தில் பார்த்தீங்கன்னா எங்கு பார்த்தாலும் தெருவுக்கு தெரு சனி பகவானுடைய ஆலயம். கர்நாடகாவாக இருக்கலாம், ஆந்திராவாக இருக்கலாம், எல்லா இடங்களும் சனி பகவான் வழிபடப்படுகின்றார். ஆனால் தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் குறுகிய இடங்களில் மட்டும்தான், அதுவும் பார்த்தீங்கன்னா அந்த சனி பெயர்ச்சி அன்னைக்கு மட்டும்தான், சனிக்கிழமையில மட்டும்தான் வழிபடப்படுகிறோம். அவ்வாறு இல்லை, தொடர்ந்து சென்று நிற்பதன் மூலம் அதாவது நமக்கு என்ன ஏற்பட போவது என்பதை தடுப்பதுடன் தவறான தொடர்பு, கூடா நட்பு கேடாய முடியும் என்பதைப் போல அதிலிருந்து நம்மை காக்கின்ற ஒரு சக்தியும் சனி பகவானுக்கு உண்டு. திருநள்ளாறாகட்டும், குச்சனூராக இருக்கட்டும், திருக்கொள்ளிக்காடாக இருக்கட்டும், ஏதொரு சனி பகவான் ஆலயமாக இருந்தாலும் எப்பொழுதோ தானே நாம் எட்டி பார்க்கின்றோம். சனி பகவானுடைய கருணை மட்டும் நமக்கு எப்பவுமே ஆசை காட்டி மோசம் செய்பவருக்கு அந்த மனம் நெருங்கும், கண்டிப்போடு இருப்பவர்களுக்கு நெருங்காது. தாயிடம் நெருங்கின்ற மனம் தந்தையை நெருங்குவதில்லை. நீங்கள் ஒரு தந்தையாகும் போது தான் தந்தையினுடைய வலியும் வேதனையும் தெரியும். அந்த வகையில் சனி பகவான் பொறுத்தவரை ஒரு அற்புதம் என்றே சொல்லுவேன். குறிப்பாக சொல்ல போனோம்னா நான் சொன்னேன் அல்லவா, மேஷம் தொடங்கி கடகம், சிம்மம், துலாம், விருச்சிகம், மகரம், கும்பம், மீனம், இப்படி சனி பகவானுடைய 8 பாதிப்புகள், 8 விதமான கர்மாவுக்காற்ற பலனை தரப்போகின்றார், தந்து கொண்டிருக்கின்றார். அதே நேரம் பார்த்தீங்கன்னா நான் சொன்னேன் அல்லவா, 28/3/2025 வரை சனி பகவானுடைய வலையில் நாம் இருக்க போகின்றோம். இப்படிப்பட்ட காலகட்டத்தில் சனி பகவானுடைய வழிபாடு, சனி பகவானை நெருங்குவது, சனி பகவானை வழிபடுவதெல்லாம் ஒரு அற்புதம் என்றே சொல்வேன். எப்பவுமே பார்த்தீங்கன்னா கோபம் இருக்கிற இடத்துல தான் குணம் இருக்கும். அந்த வகையில் ருத்ரன் வடிவம், ருத்ரனின் மூலம் சனீஸ்வர பட்டம் பெற்ற இந்த சனி பகவானை எளிதில் நெருங்குவது நம்மை காக்கிற ஒரு கவசம். சனி கவசம் தாங்க. தசரதனுக்கு தன் தேசத்தின் பொருட்டு அவன் வந்த, தன் பொருட்டு வரல, தன் தேசம் பொருட்டு தன்னை நெருங்கி வந்த அந்த மன்னனுக்காக அந்த தேசத்தை காத்தான் அல்லவா. என்னை பொறுத்த வரைக்கும் சனி பகவானுடைய வழிபாடு, சனி பகவானை இதயத்தில் இருத்துங்கள். அந்த வகையில் நீங்கள் இதயத்தில் நிறுத்துவீர்களானால் நம்முடைய மனசும் சரி உடம்பும் சரி தவறான பாதையை நோக்கி போகாது. நம்மை அழிப்பதற்கும் நம்மை அவமானப்படுத்துவதற்கும் நம்மை கேவலப்படுத்துவதற்கும் நினைப்பவர்கள் கூட அந்த எண்ணம் அவர்களை விட்டு மறைந்துவிடும். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் சனி பகவான் தான். நமக்கெல்லாம் தெரியுங்க, கதையாக இருக்கலாம், கற்பனையாக இருக்கலாம். ஹரிச்சந்திரனுடைய கதை நமக்கு, நலனுடைய கதை நமக்கு தெரியும், கோவலனுடைய கதை நமக்கு தெரியும். இதெல்லாம் முற்பிறவியின் ரகசியம் என்றே சொல்வேன். எந்த உயிராக இருந்தாலும் நவ கிரகங்களில் சனியினுடைய ஆதிக்கம் தான். அந்த வகையில் சனி பகவானுடைய அருளை பெறுவதற்கு ஒரு அற்புதமான ஒரு நாள்.
அதாவது வடபுலத்தில் இந்த நிகழ்வு சனி பகவானுடைய ஜெயந்தி முடிந்து விட்டாலும் கூட தென்புலத்தை பொறுத்த வரைக்கும் சாந்தர மாதம் சிராவண பகுல நவமி திதியில் ஆவணி மாதம் 11ஆம் தேதி, அதாவது மாதம் ஆகஸ்ட் மாதம் 27/8/2024 தேய்பிறை நவமி திதியில் சனி பகவானுடைய பிறந்த தினம், சனி பகவானுடைய ஜெயந்தி. அற்புதம். ஒரு மனிதன் தன்னுடைய நாள், ஒரு நாளில் அவதரித்த நாளில் சந்தோஷமாக தான் இருப்பாருங்க, நிம்மதியாக தான் இருப்பார். என்னை பொறுத்தவரை சனி பகவானை நெருங்கி நம்முடைய வேதனைகளையும் துன்பங்களையும் அவரிடம் முறையிடுவதன் மூலம் கண்டிப்பாக காப்பாற்றுவாங்க. கண்டிப்பாக சனி கொடுப்பதை போல எவனும் கொடுக்க முடியாது. சனி தடுத்து விட்டால் எவனாலும் கொடுக்க முடியாது. அது உண்மைதானே. அந்த வகையில் பார்க்கும்பொழுது சனி பகவானுடைய ஜெயந்தி, இந்த ஜெயந்தியில் ஒரு அருமையான விரதம். எத்தனையோ விரதங்கள் இறைவனை நோக்கி இருந்தாலும் கூட அந்த முழு பலன் நமக்கு பெற முடியாமல் சில கிரகங்கள் தடுத்தாலும் கூட ஒரு விரதம் இருக்குங்க. அதுதான் சனியினுடைய விரதம், சனீஸ்வருடைய விரதம். இந்த விரதத்தை கணவன் மனைவி பிரிவோ, இல்லை இந்த கணவன் மனைவிக்குள்ள ஏதோ ஒரு விதமான மனவேதனையோ, இல்லை இழந்த, அதாவது உயர்ந்த நிலையிலிருந்து எல்லாத்தையும் இழந்த நின்ற ஒரு நிலையிலோ, ஒரு உயர்ந்த இடத்தை நோக்கி நகர முடியாமலோ, இல்லை அரசியலில் ஆன்மீகத்தில் பொது வாழ்க்கையில் படாது பாடுபடுகின்றோமோ, இல்லை மாந்திரிகம் தாந்திரிகம் இதை கண்ணுக்கு தெரியாத சக்தியுடைய பாதிப்பு இருக்கோ, இந்த மனிதத்தில் மனசு உடம்பு எது பாதித்தாலும் நம்ம காக்கின்ற ஒரு ரட்சகன் யாருன்னா சனி பகவான் தான். இந்த விரதம் அது அதாவது ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஒன்று செஞ்சாதாங்க சிறப்பு. பகலில் செய்ய வேண்டியது இரவில் செய்ய முடியாது, இரவில் செய்ய வேண்டியதை பகலில் செய்ய முடியாது. இந்த காலம் இந்த நேரம் அந்த வகையில் சனி பகவானுடைய விரதம் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலம்தான் இந்த காலம். 27/8/2024 பார்த்தீங்கன்னா சனி பகவானுக்காக ஒரு அற்புதமான ஒரு விரதம், நம்மை காக்கின்ற ஒரு கவசம். இவன் பாதம் பணிந்து பாருங்கள். என் வாழ்க்கையில் நான் இழக்க முடியாததெல்லாம் இழந்திருக்கேன். அந்த வகையில் பார்க்கும்போது ஒரு நிம்மதி, மன நிம்மதி, ஒரு சந்தோஷம். நல்ல மனைவி பிள்ளைகள் இருந்தும் கூட நம்ம கிட்ட இருந்து பார்க்க முடியலைங்க. எல்லாம் இருந்தும் கூட ஒரு கவலை சாதம் சாப்பிட முடியலைங்க. ஒரு நிகழ்வு, ஒரு மருத்துவரை சந்தித்தேன். அவர் சொல்றாரு பாருங்க, அவர் சொல்றாரு, அந்த மருத்துவர் அவருக்கு மருத்துவம் பார்க்க போறாரு. அவர் உட்கார்ந்துருக்கார். அவர் சொல்றார், அப்படி விரல் நீட்டுறார், இதோ 6 பெட்டிகள், உலகம் முழுவதும் நான் சுத்துவதற்கு இப்போ அந்த உடைகளை பத்தல எடுத்து வைக்கிறது. இதோ இந்த பெட்டியை எடுத்துக்கொண்டு ஜெர்மன் போவேன், இதை எடுத்துக்கொண்டு USA போவேன், இதை எடுத்துக்கொண்டு மலேசியா போவேன், இதை எடுத்துக்கொண்டு தாய்லாந்து போவேன், இதை எடுத்துக்கொண்டு ரஷ்யா தொழில் ரீதியாக போவேன். அப்படியெல்லாம் சுற்றிய நான் இன்று நடைபிடமாக இருந்திருக்கின்றேன். அதாவது என் பிள்ளை இருக்கிறான், அவனை தொட்டு தூக்கி அவன் கன்னத்தில் ஒரு உம்மா முத்தம் கொடுக்க முடியல. காரணம், என் தலையை இங்கும் அங்கும் நகர்த்த முடியாத ஒரு கடுமையான பாதிப்பு, உடல் ரீதியான பாதிப்பு இருந்து என்ன பயன் அனுபவிக்கிறோம் இல்லையா? இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னா கர்மா என்று தான் நான் சொல்வேன். இல்லையே என்று இந்த மனமும் உடலும் ஓடுது, இருக்குதே அனுபவிக்க முடியலன்னு இந்த மனம் தவிக்குது பார்த்தீங்களா?
அப்போ இந்த மனம், அதனால தாங்க இந்து தர்மத்தில் சொல்லியிருக்காங்க, ஆயிரம் துன்பங்களும் துயரங்களும் வரும்பொழுது இந்த மனம் பெற்ற பிள்ளை தந்தையை கைவிட்டாலும், தந்தை பிள்ளையை கைவிட்டாலும், கணவன் மனைவியோ, மனைவி கணவனையோ, முதலாளி தொழிலாளியோ, தொழிலாளி முதலாளி, யார் யாரை கைவிட்டாலும் காக்கின்ற ஒரு சக்தி சனி பகவான் தான். அனுபவம் தாங்க, அடிபட்டவனுக்கு தான் தெரியும் அந்த வலியும் வேதனையும். அந்த வகையில் சனி பகவான் ஜெயந்தி அன்னைக்கு ஒரு அருமையான விரதம் சொல்கின்றேன், கவனமாக கேட்டுக்கொள்ளுங்கள். காலை 6 சூரியன் தோன்றுகின்ற காலை 6 மணியிலிருந்து சூரியன் மறைகின்ற மாலை 6 மணி இடைப்பட்ட நேரத்தில் தண்ணி கூட குடிக்காம விரதம் இருக்கலாம். கடுமையான விரதம் தான், முயற்சித்து பாருங்கள். உங்கள் உடல்நிலையை கொண்டு முயற்சி பண்ணி பாருங்கள். அதே நேரம் காலை 6 மணியிலிருந்து மாலை 6 மணி வரை உணவே அருந்தாமலும் விரதம் இருந்து சனி பகவானை நெருங்கலாம். இந்த ரெண்டு முறையை பெரியவர்களும் முன்னோர்கள் வகுத்து தந்திருப்பதாகத்தான் நான் அறிகின்றேன். அற்புதமான விரதம், இந்த விரதத்தை முயற்சி பண்ணி பாருங்க. அதே நேரத்தில் எல் தீபம் ஏற்றுவது, ஒரு கருப்பு வஸ்திரம் அவருக்கு சாத்துவது, மாற்றுத்திறனாளிக்கு உதவுவது, இதையெல்லாம் சனி பகவானுடைய இந்த ஜெயந்தியில் செய்வது சிறப்பு. என்னுடைய அனுபவம் இந்த சொன்னா இல்லையா, மேஷம் தொடங்கி மீனம் வரை கடுமையான நம்ம எல்லாம் இருக்குங்க, எல்லாமே இருக்குது. ஆனால் இருந்தும் ஏன் நம்ம கிடைக்கலன்னா ஏதோ ஒரு சக்தி நம்ம கண்ணுக்கு தெரிய சக்தி தடுக்கிறது. எல்லாம் எத்தனை நதிகளை நீராடிட்டோம், எத்தனை ஆலய கதவுகளை தட்டிவிட்டோம். ஒரு எளிய பரிகாரம் முயற்சித்து பாருங்கள், உங்கள் உடல்நிலையை பொறுத்து. எதுவும் இல்லையா, இது ஒரு விரதம்னு சொல்லியிருக்காங்க, இப்படி இருக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. மழை வருதுன்னா கொடை, வெயில் அடிக்குதுன்னா காலில் பாதணி அணிஞ்சிக்கிற மாதிரி ஒரு முயற்சித்து பாருங்கள். இல்லை என்றால் மனதை இறைவிடம் செய்து மனமுருக அவனை பிரார்த்தனை பண்ணுங்க. ஓம் நம சிவாயா, ஓம் நமோ நாராயணா, ஓம் சனீஸ்வராயா, ஓம் சூரியபுத்ரா, ஓம் சாயாபுத்ரா என்றெல்லாம் இந்த 5 6 நாமாக்களை நீங்கள் ஜபித்து ஒரே ஒரு நாள் உங்களுக்காக ஒதுக்கி தான் பாருங்களேன். ஹோமம் செய்ய வேண்டாம், பூஜை செய்ய வேண்டாம், பொன்பொருளை இழக்க வேண்டாம், நீண்ட தூரம் பயணம் செய்ய வேண்டாம். இந்த ஒரே ஒரு நாள் 27/8/2024 காலை முதல் மாலை வரை ஒரு நாள் விடுமுறை விடுங்களேன். ஒரே ஒரு நாள் அந்த இருந்து அந்த இறைவனை வழிபாடு செய்யுங்கள். அருகில் உன்னுடைய ஆலயம் சென்று சனி பகவானுக்கு வழிபாடு பண்ணுங்க. முடிந்தால், வாய்ப்பிருந்தால் அந்த 27/8/2024 இந்த விரதம் அனுஷ்டிப்பதற்கு திருத்தணி அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயம் வந்து அங்கு தரக்கூடிய நல்லெண்ணெயை கொண்டு அவனுக்கு அபிஷேகம் செய்யுங்க. வலது கையிலே சிவலிங்கம் தாங்கிய ஒரு அற்புத வடிவம், குருவை கையிலே தாங்கிய ஒரு அற்புதமான ஒரு வடிவம், புன்னகை பூத்த முகம். அங்கு ஒரு எல் தீபம் ஏற்றி வழிபாடு செய்வதோ, அவருக்கு ஒரு கருப்பு வஸ்திரம் தருப்பதோ மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை தரும். ஒரு எளிய பரிகாரம் தாங்க, ஒரு எளிய பரிகாரம். ஒரு பெரிய மலை, அந்த மலையை ஒரு சிற்றுளி பிளந்து விடுகிறத மாதிரி தாங்க. அந்த வகையில் பார்க்கும்போது இதை பார்க்கின்ற கேட்கின்ற அனைவருமே இந்த சனி ஜெயந்தியை, சனி பகவானுடைய ஜெயந்தியை கலந்துக்கணும், நீங்களும் செய்ய முயற்படணும். அதாவது இறை அருளுங்க, ஒரு நம்பிக்கை. எல்லா நம்பிக்கையும் நம்ம இழந்த பிறகு எல்லாரும் எப்படி சொல்கிறோம், ஏதோ ஒரு சக்தி காக்கட்டும், அந்த சக்தி சனீஸ்வரனாக இருக்கட்டும்.